ஆமா.
மாதம் மாதம் முதல்ல வந்துச்சுடா.
ஆ
இப்போ ரெண்டு மாசமா நின்று வச்சு பூரா எவ்வளோ பெட்டிஷன் போட்டேன், மொட்டை பெட்டிஷன்
என்ன அப்படி? ம், ஆம்பளை புள்ள இருக்குன்னு
பூரா அவன் ரெண்டு உள்ள ஆம்பளை பிள்ளை வச்சிருக்கான். இவனுக்கு எப்படி பெண்ணுக்கு வருதுன்னு சொல்லி எவ்வளோ பெட்டிஷன் போட்டான்.
இவனுக்கு. ஆ
இப்போ ரெண்டு மாதம் நின்று வச்சு அது நீ வாங்கி கூட உனக்கு ஒரு ஆயிரம் தானே. ஏன்னா நீ குருவண்டி அடிக்கிற வச்சுக்கோடா.
இப்ப ஆ ம்
அந்த சிவகங்கை வந்து கிணமாடு ஓட்டத்துக்காக அந்த அண்ணாச்சி மாடு அவங்க தொழில ஒரு ஒரு தொழில அவன் மாடு ஒரு பொட்டை மாடு ஒண்ணு குறையா இருக்கான்.
ஆமா சரி,
இவளை பட்டி விடுங்க.
சாணி கூட அடிக்கிட்டு தெரியுமா பாத்துக்க. ஆ மண்ணு கோடம் எடுத்து மண்ணு கோடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி ஏ மச்சான் கோமாளி ஏ மண்ணெடுத்து தண்ணிக்கு போறா ஏ மச்சான் கோமாளி மாரிய மாதனிக்கு போறா ஏ மச்சான் கோமாளி
மண்ணு எடுத்து மண்ணு குடம் எடுத்து ஏ மச்ச மாரி ஏ மச்ச கோமாரி ஏ மச்ச மாரி மாரியம்மா மாரியம்மா தண்ணிக்கு போற ஏ மச்ச மாரி மாரியம்மா தண்ணிக்கு போற ஏ மச்சான் கோமாரி.
ஏ கோடம் எடுத்து ஏ கோடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி ஏ மச்சான் கோமாளி ஏ ஈசுவரி தண்ணிக்கு போறா ஏ மச்சான் கோமாளி ஈசுவரி தண்ணிக்கு போறா ஏ மச்சான் கோமாளி.
எக்கோடம் எடுத்து எக்கோடம் எடுத்து ஏ மச்ச மாரி ஏ மச்ச கோமாரி ஏ மச்ச மாரி ஈஸ்வரியா ஈஸ்வரியா அங்க ஈஸ்வரியா தண்ணிக்கு போற ஏ மச்ச மாரி ஈஸ்வரியா தண்ணிக்கு போற ஏ மச்ச மாரி.
செப்பு குடம் எடுத்து செப்பு குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி ஏ மச்சான் கோமாளி செல்லம்மா தண்ணிக்கு போறா ஏ மச்சான் கோமாளி செல்லதாயி தண்ணிக்கு போறா ஏ மச்சான் கோமாளி.
செப்பு குடம் எடுத்து ஏ மச்ச மாரி ஏ மச்ச கோமாரி ஏ மச்ச மாரி ஏ மச்ச கோமாரி. செல்லத்தாயே செல்லத்தாயே தண்ணிக்கு போறா ஏ மச்ச மாரி ஏ செல்லத்தாயே தண்ணிக்கு போறா ஏ மச்ச மாரி ஏ யா மச்ச கோமாரி ஏ யா மச்ச மாரி. ஆ போன.
ஏய் ஏன் மானகட்டவள ஐயோ வாதகத்தி இது என்ன வாங்கோலி ஏறப்பட்டி எனக்கு வச்சுக்கிட்டு தெரியுதா என்ன?
சரியா மச்சான்? ஏன்னா உங்க அம்மா நான் அப்ப ஆரம்பத்துல வந்தோன்னா அந்த மச்சான் மாதிரி மேல போய் பொத்துரு விழுந்தா, அதுக்கப்புறம் தலையை விரிச்சு போட்டு ஒரே கோட்டி வந்தவ மாதிரி ஆடுனா, இப்ப என்ன ஒரே இவதான் பெரிய பன்னாரசு பட்டுக்கிட்டு சேலை அவுத்து போட்டு தெரியுது ஆசையாட்ட வரலையே சக்களத்தியா.
ஆமா. ஆ
ஏடி உனக்கு என்ன நயன்தாராசி நினைப்பாடி கேட்டுமுண்டு.
ஆமா, உனக்கு என்ன மோடு விரிஞ்சு கிடக்கு என்ன சூர்வாளிக்காத்து விரிஞ்ச மாதிரி நல்லா கேளுமா அவளை.
முகடு சும்மா வை.
எங்க பாரு, உனக்கெல்லாம் வைக்காம நீ எல்லாம் உயிர் வச்சு அலையலாமா?
அப்ப நான் நிக்கிறமா கவர் கொண்டு வந்து கொடு.
எங்க பாரு, உனக்கு ஆதளவு கேட்க மாட்டேக்கு, கண்ணளவும் தெரிய மாட்டேக்கு, காணும் தெரிய மாட்டேக்கு, கண் கோழியும் தெரிய மாட்டேக்கு.
ஏமா என்ன பிறகு ஒரு மயிலும் தெரிய மாட்டேங்க.
அதனால எங்க பாரு, அதனால நீ எங்க கிட்ட வீம்பு போடாத.
சரி,
எங்க கிட்ட வீம்பு போட வச்சுக்கோ, ஏன் உனக்கு அதான் இந்த அத்திப்பட்டி ஊருக்குள்ள செல்லாது பாத்துக்காமா.
ஏன் அடிப்பட்டி உருக்க செல்லாடாங்க பிள்ளைய எல்லாம் கூட்டி போயிருவாங்க, உன்னைய கொண்டு விட்டுருவாங்க.
எந்த பிள்ளை ஏன் இங்க பாரு, நான் என்னை இடமில்ல விட்டுருப்பாங்களா?
கொலவழியில விட்டுருவாங்க.
ஆமா,
நான்லாம் அப்படியே அழகா கைய போட்டு நேரா அங்க தூத்துக்குடிக்கே கூட்டு போயிருவேன்.
தூத்துக்குடிக்கு போகணும்னு உன்னைய கொலவழியில அமைக்கிடுவாங்க.
ஏடி அதுக்கும் நாங்க சூரியன் உதிச்சு இப்படி வந்துருவாருடி. ஏன் இங்க பாரு, நீ இப்படி சேலையை அவுத்து போட்டு வாரியே, இங்க எத்தனை தாய்மார் இருக்காங்க, எங்களை போல மகளிர் குழு எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை மச்சான் எத்தனை ஆம்பளை எல்லாம் இருக்காங்க.
சரி சரி. ஆ ஆ
இப்ப நீ அவுத்து போட்டு வாரியே, உன்னால எதை கொண்டு அடிக்க வேண்டாண்டி
ஆமா, இப்படி அவுத்து போட்டாங்க தானே ஆம்பளை ஆட்டம் சூப்பருங்காங்க.
அப்படின்னு இப்ப யார் சொன்னா?
எல்லாரும் சொல்லுவாங்க,
சொல்லல, ஒரு தடவை வாய் திறக்கலையே, சொல்ல சொல்லு பாப்போம்.
வாய் திறக்க மாட்டாங்க.
ஏடி இப்ப யாரையாவது சொல்ல சொல்லு, நான் இப்ப இந்த ட்ரெஸ் இந்த அவுத்து போட்டது.
அவ ரச நீ
தங்க குடம் எடுத்து தங்க குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி ஏ மச்சான் கோமாளி தரணியா தனிக்கு போறா ஏ மச்சான் கோமாளி தங்க தாயி தனிக்கு போறா ஏ மச்சான் கோமாளி.
தங்க குடம் எடுத்து தங்க குடம் எடுத்து யாமச்சயமரே யாமச்சயமரே
அவன் கோழியை அவர் இற பிடிக்கிறதுக்கு போயிட்டான். என்ன கிணத்துக்கு முக்கிக்கிட்டு கிடக்கா, எழுந்துட்டு வந்து போய்
கோழிக்கு
கோழி அவன் கோளாறு நடக்கு. அவங்க வா இழுத்துட்டு வா. கோழி குஞ்சு இல்லைன்னா நீ தான் குஞ்சியா அழகாக பாரியா?
என்ன குளம் இருக்காங்களா?
சும்மா இருந்த பெத்தாய வாழ அப்படி குனிய வச்சுட்டா அடிப்பாங்க.
ஏன் மனுஷன் என் மாமா இவெல்லாம் நாளைல இருந்து பேசாம சங்கரங்களும் கழுவுமெல்லாம் திருவாங்க கடையாக்க விடுங்க, அப்ப சரி வருவான்.
ஆ படகுக்கு போயிட்டாலும் அதாவது அலப்பறையெல்லாம் காட்டிக்கிட்டு தெரியவா. சரி இங்க வா, தண்ணி எடுத்துட்டு வந்துட்டியா? ம், நீ உன்னை பொங்க வைக்கணும்.
என்ன போக என்ன போக
இல்ல தண்ணி எடுத்துட்டு வந்தீங்கன்னா பொங்க வைக்கணும்ல.
நான் கலாயக்க போவேன், நீ எப்படினாலும் வந்துட்டு போயிருவியா?
ஆ வந்துடும் வந்துருவேன் வந்துருவேன். ஆ சரியம்மா, சரி அங்கேருந்து இங்க வந்திருக்கிய.
ஆ ஆமா.
இந்த ஊர்ல அத்திப்பட்டியில உன்னை யாருன்னு கேட்டாங்களா?
ஆ
இல்ல ஓரஞ்சாரம் படுத்து கிடக்கத்தான் வந்தியா?
முதல்ல உரஞ்சாரம் தான் படுத்துருந்தேன்.
ஆ
உறங்க விட்டாங்களா?
என்ன செஞ்சாங்க?
மெல்ல மெல்ல உசுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ஒன்னையுமா உசுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா,
ஆ யார் யாருக்கெல்லாம் கேட்டாங்க
என்னை யார் இருக்கிற கேட்டா சொல்றாயா?
சொல்லும்மா.
என்ன கேட்டாங்க கேட்டாங்க இந்த கிழவிய கேட்டாங்க. மாட்டாம சொன்னாலுக்கே மறு வருஷம் வந்தாங்க. தந்தன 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 தந்தானே போட்டு போனானே.
ஏ கேட்டாங்க யா கேட்டாங்க இந்த கிழவியத்தான் கேட்டாங்க. மாட்டேன் சொன்னதுக்கு மறுவருஷம் வந்தாங்க. தந்தன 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 தந்தன
தன்னானே போட தனனா தான தானே தன்னானே போடே தனனா தீன நானே தன்னா தின்னா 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 தின்னா.
இன்னும் யார் இருக்கிற கேட்டா தெரியுமாயா?
சொல்லுமா அப்போ.
நான் கருத்துள்ளவனே.
ஆ, ஓ, நான் தள்ளன்னு பார்க்க முடியல.
ஆ.
உன் ஆயிரம் மண்ணடி போட்டாளா ஐயா?
ஏம்மா நீ செத்த அப்புறம் உங்க வாயில போடுறதால போடலையான்னு ஒரு சந்தேகத்துல உன் உயிர் ஆத்மா சாந்தி விரியாது.
சரி,
அதனால உயிரோட ஓட்டானே நீ நினைச்சுக்கிடுவ. உயிரோடயே நம்ம மருமக வாயில மண்ணை போட்டாலும் செத்தாலும் போடுவான்னு சொல்லி நினைச்சுக்கிடுவோம். அதுக்காக உயிரோடயே மண்ணை போட்டிருக்கா.
உயிரோட மண்ணை போட்டாலும் சோறு எப்படி திங்க?
உன்னை அதை திப்பிட்டு தின்னு
பாத்துக்க, சோறை கொடி.
சார் தின்னு தின்னு. யார் யாரு கேட்டாங்க சொல்லு பார்ப்போம்.
நானே கருத்துள்ள பொண்ணு என்னே, நானே கருத்துள்ள பொண்ணு என்னே, கணேச மச்சானுக்கு கேட்டாங்க மகன் சொன்ன அதுக்கு மறு வருஷம் வந்தாங்க. தந்தன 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 தன்னானே போட்டு பார்த்தானா தானே தானே தானே.
இவ கருத்தான ஒண்ணு கருத்துல ஒண்ணு இவள கணேசனுக்கு கேட்டாங்க. கேட்டவங்கள அங்கே மறந்து
மாட்டம்னு சொன்ன அதுக்கு மறுபடியும் வந்தாங்க. தந்தன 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 தன்னானே.
ஏடிங்க வா, நீ வா, நீ வச்சிருக்கிறதெல்லாம் பஞ்சுன்னு தெரியும். இங்க உள்ள வா, இதெல்லாம் உன்னை யாரும் பிக்க மாட்டாங்க.
ஏமா வா, இது யார் என்ன ஆஃப் பண்ணிட்டு? ஹலோ ஹலோ சவுண்டா இல்லையா?
ஹலோ, கீழே குறைக்காங்க. ஹலோ ஹலோ
ஹலோ
அவர் விளாட போயிட்டு.
ஆ ஆ சரி சரி சரி. ஆ நீ யார் கேட்டாங்க?
ஆ நான் பருவமான பிள்ளை நானு பருவமான பொண்ணு என்னை பால முருக மச்சானுக்கு கேட்டாங்க மாட்டம்னு சொன்ன அதுக்கு மறுபடியும் வந்தாங்க. தந்தன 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 தன்னாலே போட்டு போதாங்கன்னா தானே தானே.
இந்த பருவமான ஒண்ணு பருவமான ஒண்ணு பால முருகா ஐயாவுக்கு கேட்டாக மாட்டமுன்னு சொன்ன அதுக்கு மறுவருதான் வந்தாரையா.
தந்தன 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 தன்னானே போடு தான தான தானே தன்னானே போடு தான தான தானே தன்னானே. தின்னா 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 அத தின்னா.
எல்லாம் அந்த பேட்டரி தீ தீண்டி கிடக்கு. பாத்துக்க எங்கிட்டும் போய் குப்புறம்.
இனி யாருக்கு கேட்டாங்க?
இங்க வா, நீ யாரு கேட்டாங்க?
நான் மதிப்பத பொண்ணு நானே மதிப்பத பொண்ணு எண்ணி தோழி அவர் மல்லனுக்கு கேட்டாங்க. மாட்டமுன்னு சொன்ன அதுக்கு மறு வருஷமும் வந்தாங்க. தந்தன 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 தன்னாலே போட்டு கோதானே தானே தானே தானே.
மதிப்பன ஒன்னு மதிப்பன ஒன்னு மலர எனக்கு கேட்டாங்க. மாட்டமுன்னு சொன்னாரு மறுவாரு வந்தாரு.
தன்னன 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 தன்னானே போட தனன தானே தன்னானே போட்டே தன்னன தனனே தின்னா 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 அத தின்னா.
ஆ நீ வேற யாராரு கேட்டா? இது கிழக்கு உள்ள மைக்கு இது ரொம்ப தொலை. ஆ அப்படி இருக்கட்டும். ஆ நீ பறையும் சொல்லு. ஆ
ராச வருவாருன்னு ராச வருவாருன்னு ரோசாப்பூ வாங்கி வச்சான், ரோசாப்பூ வாங்கி வச்சான். ராச வரவும் இல்லை யானை தங்கங்கா, ரோசாப்பூ வாடி போச்ச யானை சிங்கங்கா, ரோசாப்பூ வாடி போச்ச யானை சிங்கங்கா.
ராதா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன். ராதா வர காணவே ஞான தங்கமே, ரோசா பூ வாடி போச்சே ஞான தங்கந்தா, ரோசா பூ வாடி போச்சே ஞான தங்கந்தா.
மதில் வருவாருன்னு மல்லாக்கா படுத்திருந்தா மல்லாக்கா.
எல்லாம் அந்த ரோடு வருது, உருளைய கொண்டு மேலே ஏத்தணும். மந்திரி வருவாருன்னு மல்லாக்க அவர் வடவிட்டாரு போயிட்டாரு. மந்திரி மாதிரியாரு அவர் ஊதவடைய தின்னுட்டு எப்பவும் போயிட்டாரு. நீ ஏன் மந்திரி வருவாரு மல்லா பொறுத்துக்கிறோம் நமக்கு.
மந்திரி வருவாருன்னு மந்திரி வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சான், மல்லிகைப்பூ வாங்கி வச்சான். மந்திரி வரவும் இல்லை யானை தங்கங்கா, மல்லிகைப்பூ வாடி போச்ச யானை சிங்கங்கா, மல்லிகைப்பூ வாடி போச்ச யானை சிங்கங்கா.
மந்திரி வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மந்திரி வரவும் இல்லை ஞான தங்கம் ஞான மல்லிகைப்பூ வாடி போட்டேன் ஞான தங்கங்கா, மல்லிகைப்பூ வாடி போட்டேன் ஞான தங்கங்கா.
வெட்டருவா சாத்தி வச்சா, வெட்டருவா சாத்தி வச்சா, வெட்டருவா காண யானை தங்கங்கா, வேலை வேலை தேடி போன யானை சிங்கங்கா, வேலை வேலை தேடி போன யானை சிங்கங்கா.
வேப்ப மரத்தடியில வேப்ப மரத்தடியில வெட்டருவா சாத்தி வச்சேன், வெட்டருவா சாத்தி வச்சேன் எட்ட ரூபா தூக்காதுக்கு ஞான தங்கங்கா வீரமெல்லாம் குறைஞ்சே போச்சே ஞான தங்கங்கா வீரமெல்லாம் குறைஞ்சே போச்சே ஞான தங்கங்கா.
கருமாதத்தடியில் கருமாத
கையருவா சாத்தி வச்சேன் கையருவா சாத்தி வச்சேன் கையருவா தூக்காதுக்கு ஞான தங்கங்கா தாரமெல்லாம் கெட்டு போச்சே ஞான தங்கங்கா தாரமெல்லாம் கெட்டு போச்சே ஞான தங்கங்கா.
மொது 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 மொதுக்கு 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 மொது.
சரி, நீ எத்தனை இவ்வளவுதான் கேட்டாலும் இன்னும் கேட்டாங்களா?
அந்த தான் கேட்டாங்க.
கடைசி வரைக்கும் இப்ப யார் வீட்டுல குப்பை ஓடுதா?
கணேஷ் ஐயா வீட்டில் அந்த அவங்க சோறு என்னாக அந்த ஊர் சோறு ஏன் கொண்டடா.
இன்னும்
கணேச வீட்டில் குப்பையில போடுறேன்.
உனக்கு என்ன சொர சரியா சே சேர மாட்டேங்க என்ன?
இல்லை சேர்ந்துச்சு.
ம் இல்லை, உனக்கு எப்பவும் டைட்டாக இருக்கணும். இப்போ என்ன வருது கலண்டு கலண்டு விழுந்துருக்கு.
வேண்டாம் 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 வேண்டாம், உனக்கு
இல்லை, உனக்கு நல்லா டைட்டாக இருக்குமே, இப்போ வர வர கலண்டுருது.
ஏன் மச்சான் இங்க வாங்க.
என்ன
இன்னும் போக போக என்ன தளரத்தான் செய்யும்.
வயதாகி போச்சுல.
கலர்ல கடத்துக்கு வீடு
சரி, கடைசி வரைக்கும் யார் வீட்டில் நம்ம குப்பை ஓடுத?
கணேச வீட்டில் குப்பையில போடுறேன்.
ஏ ஐயா, பிடிச்சாலும் நம்ம வேட்டாவது கணேசனுக்கா
ஆமா,
பிடிச்சாலும் பிடிச்சிருக்க, கொட்டு போட்டாலும் சரி.
புளியங்க பார்த்தா படிப்பேன். மோதிர கையோட கொண்டு போடுவேன்.
நம்ம வேட்டுக்கடை கணேசனுக்கு வாங்கப்பட்டிருக்கிய, அவருக்கு வீட்டு வேலை வைக்க காட்டு வேலை வைக்க கேட்கலன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ, அதை ஏங்க அக்கா, அவருக்கு இந்த ஊரை எடுத்துக்கிட்டா ஏகப்பட்ட காடு வேற.
ஆ, எவ்வளவு இருக்கும்? நீ இல்லை, எங்க அம்மா அவ சர்வேர் வேலை பார்த்தவ.
ஏன் மச்சான், ஏன்னா உங்க அம்மா நான் காலை விரிச்சு விரிச்சு காட்டுதால இவளுக்கு நான் அவ்வளவு நீளமா இருக்கவோ?
என்ன? ஆ இல்லம்மா, முதல்ல சர்வேர் வேலை பார்த்தவன் சங்கிலி அளவு வருவாள், அதனால காலை பிளந்து அன்னைக்கா
அப்ப அவளுக்கு பொலிக்கல் கிடக்க.
ஆ,
பொலிகளை சட்டிகளை போய் போட்டு மூடியாச்சு.
அதான் நம்ம கலப்ப கணக்குப்பா.
சட்டிகளை அடிச்சு வந்தோம், எப்படியோ பொலிகளை தூக்கி மூடா மேலே ஓட்டு போயிட்டான்.
ஆமா, ஆ ஆமா, நான் அவரோட சேர்ந்த பிறகு
சரி, காடு அதிகமாக இருக்கு. சரி, அவருக்கு வீட்டு வேலை வைக்க காட்டு வேலை வைக்க.
அது எங்க அக்கா வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி
சத்தம் போட்டு என்னை காட்டு வேலைக்கு கூப்பிட்டு போயிட்டாரு.
சரி.
அவருக்கு எடுத்துக்கிட்டா ஊரை எடுத்துக்கிட்டா முப்பது வாரம் லஞ்சம் இருக்கு.
அதிபடி வயக்காட்டில் முப்பது மரம் நெஞ்சம் இருக்கு.
நான் அவரோட சேர்ந்த பிறகு எனக்கு ஒரு அஞ்சு மாதம் லஞ்சம் எழுதி கொடுத்தாரு.
ஆ உன் பேர்ல.
ஆமா, நான் வாக்கப்பட்டு வந்த நிலைமை என்னமோ கம்மாயில வத்துப்பாடு தனியா போச்சு.
சரி. பொம்பளை காடு வச்சிருக்க எதுக்கு அப்புறம் படிச்சு நீங்க எங்க போயிட்டீங்க? படிச்சுட்டு எதுக்கு படிக்கும் தலை போய்க்கிட்டு போங்க. நீ காடு வச்சிருக்க தலைவி விலை.